கட்சியின் கொடி, ஆட்சி, இப்ப கட்சி எல்லாமே இப்ப அவங்க கையில போகும்போது நீங்க இதை எப்படி சமாளிப்பீங்க சார்?
எல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்டு சட்ட ரீதியாக போராடுவோம். 99% தொண்டர்களும் தமிழக மக்களும் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் நாங்கள் நிச்சயம் எதிர்கொண்டு நிச்சயம் வெற்றி பெற்று மீண்டும் இன்றைக்கு இரட்டை இலை சின்னமும் கட்சியும் குரங்குகள் கையிலே மாட்டிய பூமாலையாக சிக்கியிருக்கிறது. அதை நிச்சயம் நாங்கள் மீட்டெடுப்போம். 99% தொண்டர்களின் ஆதரவு எங்களுக்குத்தான் இருக்கிறது. தமிழக மக்களும் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதில் இன்னொன்றை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு 111 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தான் இருக்கிறது என்பது இதிலிருந்து ஊர்ஜிதமாக இருக்கிறது. அவருக்கு அறுதி பெரும்பான்மை இல்லை என்பதை தேர்தல் ஆணையமே ஒத்துக்கொண்டிருக்கிறது. அவருக்கு 117 சட்டமன்ற உறுப்பினர் இல்லை என்பதும் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகிறது.
இதை கவர்னர் மத்தியில நீங்க கொண்டு போவீங்களா சார்?
நிச்சயம் எடுத்து சொல்வோம். கவர்னர்கிட்ட ஏற்கனவே, கவர்னருக்கு தெரிஞ்ச, கவர்னர்கிட்ட ஏற்கனவே மனு கொடுத்தது தானே. கவர்னர் யார்? மத்திய அரசாங்கத்தின் பிரதிநிதி. இதில் நாங்கள் நிச்சயம் நீதிமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் நிச்சயம் நாங்கள் இதை கொண்டு சென்று மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. இன்றைக்கு இரட்டை இலை புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னம் இரட்டை இலை, அம்மா அவர்கள் கட்டி காத்த இரட்டை இலை எப்படி 87 முடங்கியதோ அதுபோல முடங்கி இருந்தது. இன்றைக்கு அது யார் கையிலே, குரங்குகள் கையிலே கிடைத்த பூமாலையாக சிக்கி இருக்கிறது. நிச்சயம் அதை நாங்கள் முறியெடுப்போம், அதை முறியடித்து மீட்டெடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக கூறிக்கொள்கிறோம்.
சார், இந்த நிலையில ஆர்கே நகர் இடைத்தேர்தலை எப்படி நீங்க எதிர்கொள்வீங்க சார்?
நிச்சயம் ஆர்கே நகரில் நான் தான் வேட்பாளராக ஏற்கனவே போட்டியிட்டேன். மீண்டும் பொதுச் செயலாளரும் ஆட்சி மன்ற குழுவும் என்னை நிச்சயம் முடிவெடுக்கும். அப்படி இதை தேர்ந்தெடுத்தால் நான் நிச்சயம் போட்டியிட்டு நிச்சயம் நாங்கள் வெற்றி பெற்று இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுப்போம்.
இல்ல, மைத்ரேயனே இப்ப தம்பிதுரைக்கு எதிரான விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காரு.
சார் சின்னத்தை
இப்ப அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கடியான மோதல் சூழல் இருக்கான்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ பன்னீர்செல்வம் அங்கே முன்ன பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக இருந்த மத்திய அரசாங்கம் இன்றைக்கு எடப்பாடிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அதாவது அணிகள் இணைந்து விட்டன, மனங்கள் இணையவில்லைன்றாங்க.
வேறு வழி இல்லாமல் பன்னீர்செல்வம் அதில் போய் சேர்ந்து விட்டார். இன்றைக்கு பன்னீர்செல்வத்தின் நிலைமை திரிசங்கு சொர்க்கத்திலே அவர் அணியிலே உள்ளவர்களுக்கு இருப்பதனால்தான் அதை புரிந்து கொண்டு திரு மைத்ரேயன் அவ்வாறு பேசி வருகிறார்.
இந்த ரெட்டலை வந்ததுக்கு அப்புறம் இரண்டு அணி ரெண்டு பேத்துக்குள்ள பிளவு ஏற்படும் நீங்க சந்தேகப்படுறீங்களா?
சின்னத்தை
பொறுத்திருந்து பாருங்கள். பன்னீர்செல்வத்தின் நிலைமை என்ன ஆகிறது என்று பொறுத்திருந்து பாருங்கள்.
சார் சின்னத்தில் லஞ்சமற்ற வழக்கில் மேலும் ஒரு கைது பண்ணியிருக்காங்க, அதை பத்தி உங்களுக்கு?
அது யாரையோ யார் கூட்டாளியில கைது பண்ணியிருக்காங்க, அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.